நீரே, எனக்கு வேற யாரும் இல்ல ஆண்டவரே, நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவரும் ஆனவர். கர்த்தாவே தாமதியாதேயும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, எழுபதாவது சங்கீதம் ஐந்து வசனங்கள் கொண்டிருந்தாலும் அது ஒரு உதவிக்கான ஜெபமாக இருக்கின்றது. தாவீது அப்சலோமுக்கு பயந்து ஓடி ஜெபிக்கின்ற ஜெபமாக கருதப்படுகின்றது. தாவீது தன்னுடைய நெருக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும், தீவிரமாய் சீக்கிரமாய் வந்து என்னை விடுவியும் ஆண்டவரே என்று சொல்வது மாத்திரமல்ல, இந்த ஐந்து வசனங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு மற்றும் ஒரு ஒரு விசேஷமான ஒரு காரியம் என்னன்னா, தாவீது மற்றவர்களுக்காக ஜெபிக்கின்றார். என்னை போலவே இடுக்கணிலே, துன்பத்திலே, துயரத்திலே, நெருக்கத்திலே இருக்கக்கூடிய மற்றவர்களுக்காக நான் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன், நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, யோபு தன் சிநேகிதனுக்காக ஜெபித்தானாம், விடுதலையை பெற்றான், கர்த்தர் அவனை இரட்டிப்பாக ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம பல நேரங்கள்ல மற்றவங்களுக்கு ஜெபிக்கிறோம்னு சொல்லுவோம், ஆனா மறந்து விடுவோம். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தை நாம பார்க்கலாம். முதலாவது வசனத்திலே தாவீது தனக்காக ஜெபிக்கின்றார். தேவனே என்னை விடுவியும், கர்த்தாவே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். வசனம் ரெண்டிலே, என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கி நாணுவார்களாக, எனக்கு தீங்கு வரும்படி விரும்புகிறவர்கள் பின்னிட்டு திரும்பி லட்சை அடைவார்களாக. நமக்கு நமக்கு தெரியாது பிரியமானவர்களே, நம்மிடத்துல தான் பேசி கொண்டு இருப்பார்கள். ஆனா நாம வெட்கப்படணும் அவங்க நினைப்பாங்க, நாம நமக்கு தீங்கு வர வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள், நாம தோத்து போயிடணும்னு அவங்க நினைப்பாங்க. ஆனா அவங்க வெட்கப்பட வேண்டும், ஆண்டவரே எனக்கு நீங்க சகாயம் பண்ணுங்க. ஆங்கிலத்திலே பார்க்கும்போது O God quickly help me Lord என்று சொல்லி, சீக்கிரமா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரே, quickly guide me Lord, quickly deliver me Lord. நம்ம சொல்லுவோம்ல, சீக்கிரமா ஆண்டவரே என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்க இன்னைக்கு ஒரு சூழ்நிலையோடு கூட ஜெபிப்பீர்களே, ஆனால் இந்த ஜெபத்தை செய்யுங்க. ஆண்டவரே என்னை சீக்கிரமாய் விடுவியும், என்னை சீக்கிரமாய் இந்த சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரிடத்திலே விடுவியும் என்று கெஞ்சினவர்கள் எல்லாரும் விடுதலை பெற்றார்கள். ஏனென்றால் அவர் விடுதலை நாயகன் என்று நாம் பார்க்கின்றோம். இன்று உங்கள் சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் தேவனே என்னை விடுவியும், தேவனே எனக்கு சகாயம் செய்யும் என்று சொல்லி அந்த சிறு ஜெபத்தை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏறெடுக்கும் பொழுது ஆண்டவர் விடுவிக்கின்றவராய் இருக்கின்றார். அது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, நான்காவது வசனத்திலே உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை பாருங்க.
உம்மை உண்மையா தேடுகிற யாவரும் உமக்குள்ள சந்தோஷப்படுவார்களாக என்று சொல்லி. அவங்க வேறு மாதிரியெல்லாம் சந்தோஷப்படலாம், அப்படியெல்லாம் எண்ணலாம், ஆனா உம்மை தேடி வந்திருக்காங்க. இன்னைக்கு அவரை தேடி வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிலே நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இதுதாங்க விசுவாசம். கடைசியா திரும்பவும் அவரை அவருக்காக ஜெபிக்கிறார் பாருங்க. ஐந்தாவது வசனத்திலே, நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே, மறுபடியும் வாசிக்கிறேன், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதேயும் என்று சொல்லி. நான் சிறுமையும் எளிமையுமானவன், என்னிடத்துல பணமோ பொருளோ அந்தஸ்தோ எதுவுமே இல்லை ஆண்டவரே, ஆனா என்னிடத்துல இருக்கிறதெல்லாம் விசுவாசம் ஒன்று ஒன்று மாத்திரமே. என்னிடத்திலே தீவிரமாய் வாங்க, சீக்கிரமா வாங்க, நீரே எனக்கு வேற யாரும் இல்லை ஆண்டவரே, நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவரும் ஆனவர், கர்த்தாவே தாமதியாதேயும். இந்த சிறு ஜெபத்தை நாமும் சேர்ந்து ஏறெடுக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய சூழ்நிலையும் அறிந்திருக்கிறேன். இக்கட்டுக்கள், நெருக்கங்கள், வியாதிகள், ஆண்டவரே சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீங்க கர்த்தாவே. நாங்க வெட்கப்பட்டு போகணும்னு பலர் நினைக்கலாம், ஆனா நீங்க தீவிரமாய் சீக்கிரமாய் எங்களை வந்து விடுவித்து எங்களை காத்து கொண்டு உம்மை தேடுகிறவர்கள் உம்மிலே மகிழ்ந்து களி கூற கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.